Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டல் டேஸ்ட்டில் காலிஃப்ளவர் சில்லி எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த காலிஃப்ளவர் சில்லி எண்ணெய் குடிக்காமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கு மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த காலிஃப்ளவர் சில்லியை நம்ம வந்து ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். அப்புறம் இல்லைன்னா ஃப்ரைட் ரைஸோட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எக் ஃப்ரைட் ரைஸ், அதே மாதிரி வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் ரெண்டு ரெசிபியுமே ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த காலிஃப்ளவர் சில்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த காலிஃப்ளவர் சில்லி செய்கிறதுக்கு காலிஃப்ளவரை நம்ம சுத்தப்படுத்திக்கலாம். அதுக்கு நல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கிறேன். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, இதுவே டேபிள் சால்ட்டுனா ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ அடுப்பில் வந்து தண்ணியை எடுத்து வெளியில் வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம இன்றைக்கி சேர்க்க போகிற காலிஃப்ளவர், அதாவது ஒரு 250 கிராம் உள்ள காலிஃப்ளவரை நல்லா இந்த அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கிறேன். ரொம்ப பொடுசாகவும் நறுக்க வேண்டாம், ரொம்ப பெருசாகவும் நறுக்க வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா சூடான தண்ணியில் இதை சேர்த்துக்கோங்க. எல்லா பூவும் வந்து அந்த தண்ணியில் முழுகிற அளவுக்கு முழுக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப பார்த்திங்கன்னா அதில் ஏதாவது மருந்தோ இல்லை பூச்சிகளோ இருந்துச்சு அப்படின்னா நல்லா சுத்தமாகி வந்துடும். இப்போ இதை வந்து ஒரு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் இந்த தண்ணியிலே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம சுத்தப்படுத்திக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற தண்ணியை நல்லா வடிச்சிட்டு டேப் வாட்டரில் நல்லா சலசலன்னு ஓடுற தண்ணியில் 2-3 தடவை கழுவி சுத்தப்படுத்தி எடுத்துக்கோங்க. கழுவினதுக்கு அப்புறமா அதை ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லாத மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வடியட்டும். இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவர் சில்லி செய்கிறதுக்கு அந்த மசாலா ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், அப்படி இல்லைன்னா கார்ன் ஸ்டார்ச் சேர்த்துக்கோங்க. அதே அளவு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, எந்த அரிசி மாவு வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்தது நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலை மாவு, நீங்கள் எது வேணால் சேர்த்துக்கோங்க. இதுலேயே நல்லா 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கலாம். அடுத்தது இந்த சில்லி வந்து நல்லா நிறமாக இருக்கிறதுக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள், இதில் காரம் இருக்காது, நிறம் மட்டும்தான் இருக்கும், 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அடுத்தது காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய்த்தூள் நான் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க.
இப்போ இதுலேயே இந்த மசாலுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போதும். ஏற்கனவே காலிஃப்ளவர் பிளான்ச் பண்ணப்போ நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் அந்த காலிஃப்ளவரில் உப்பு ஏறி இருக்கும். பிறகு நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா, தந்தூரி மசாலா எது வச்சுருக்கீங்களோ அது சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து நல்லா ஒரு அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எலும்புச்சம்பள சாறு சேர்த்துக்கலாம். இதிலே வந்து நல்லா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஞ்ச வெந்தயக்கீரை, அதாவது கசூரி மேத்தி இருக்கு இல்லையா, அதோட பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை மட்டும் தண்ணி ஊற்றாமல் எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பெசரிக்கலாம். இது ரொம்ப தண்ணியாக வந்து பெசரிடக்கூடாது, நல்லா திக்காக பேஸ்ட் மாதிரி பெசரி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். நான் வந்து கால் கப்புக்கு கொஞ்சம் கூட தண்ணி விட்டு பெசரி இந்த அளவுக்கு வச்சுருக்கிறேன். இந்த சமயத்தில் தண்ணிகள் எல்லாத்தையும் வடித்து அந்த காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த மசாலா காலிஃப்ளவர் எல்லாத்தையும் பரட்டி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரை நல்லா மசாலாவோட கலந்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணும். ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அப்போ ரொம்ப நல்லா மசாலா சார்ந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த காலிஃப்ளவர் சில்லி செய்கிறதுக்கு நான் எண்ணெயை வந்து காய வச்சுருக்கிறேன். முக்கியமாக இது எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருக்கணும். காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை சேர்த்துக்கணும். நீங்கள் எண்ணெய் காயாமல் போட்டிங்க அப்படின்னா சொத சொதன்னு இருக்கும். அதே மாதிரி மசாலாலாம் பிரிஞ்சு வந்துடும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இது வறுக்கிறது மீடியம் ஃப்ளேமுக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சு வறுத்துக்கணும். கம்மியான தீயில வறுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்காது. அதே மாதிரி நீங்கள் காலிஃப்ளவரை போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா அந்த காலிஃப்ளவரை பரட்டி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா வறுபட்டு ஓரளவு சலசலப்புலாம் அடங்கி நல்லா கிறிஸ்பியாக இந்த அளவுக்கு வந்திருக்கும். இப்போ இந்த சமயத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா மொறு மொறுப்பாக எண்ணெய் உறிஞ்சாமல் நம்மளோட காலிஃப்ளவர் 65 ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 பேட்ச் வந்து நான் பொரித்து இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கொஞ்சமான காலிஃப்ளவர் 65 வச்சு இப்போ நம்ம ஒரு சில்லி செய்ய போகிறோம். அதுக்கு நல்லா ஒரு சட்டியை காய வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுத்த எண்ணெய் இருக்கு இல்லையா, காலிஃப்ளவர் வறுத்த எண்ணெய், அதுலேருந்து ஒரு அரைக்கரண்டி எண்ணெயை சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு 3-4 வெள்ளைப்பல்லு பூண்டை நல்லா பொடியாக நறுக்கிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து நல்லா பெரிய பச்சை மிளகாவை 2 பச்சை மிளகாவை நறுக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் தாராளமாகவே கருவேப்பிலை சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வறுத்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கோங்க.
இதுலேயே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம பொடிச்ச மிளகு பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாட் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இது போடுறப்ப ரொம்ப நல்ல யூனிக்கான ஃப்ளேவரோட உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நம்ம கலந்து விட்டுட்டு உடனே சர்விங் பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இதை நல்லா சுட சுட சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த காலிஃப்ளவர் சில்லியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.